வணக்கம். எங்களோட வீட்டில் வளர்த்து வர தூதுவளை செடியில் தான் இன்றைக்கு சம்பல் செய்திருக்கிறேன். இந்த தூதுவளை சம்பலுக்கு நான் எந்த அளவில் என்னென்ன பொருட்கள் சேர்த்து சம்பல் செய்த நான்ன்றதை பதிவிட்டிருக்கிறேன். இந்த தூதுவளை இலையில் 45 கிராம் இலை தான் இருந்தது. உங்களுக்கு நிறைய தூதுவளையில் கிடைக்குமெண்டா 100 கிராம் சேர்த்து செய்தீங்களாண்டா நல்ல சுவையாக இருக்கும். இந்த தூதுவளை இலையில் சின்ன சின்ன முள்ளுகள் இருக்குது. அந்த முள்ளுகள் எல்லாத்தையும் வாறு வெட்டி எடுத்துட்டு நன்றாக கழுவி எடுக்க வேணும். 10 செத்தல் மிளகாயை கழுவி எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு உரைப்பு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்றவாறு நீங்கள் செத்தல் மிளகாய் எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கு நான் மல்லி சேர்த்து கொஞ்சம் வித்தியாசமாக செய்த நான் நல்ல சுவையாக இருந்தது. தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டு சூடாக்கிக்கொள்கிறோம். நல்லெண்ணெய் சூடாகினதும் ஒரு தேக்கரண்டி மல்லி சேர்த்து கொஞ்ச நேரம் வறுத்தெடுத்த பிறகு ஒரு வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, 5 பல் உள்ளி, கழுவி வச்சிருந்த செத்தல் மிளகாயும் சேர்த்து நன்றாக கிளறி கொஞ்ச நேரம் வதங்க விட்டுருக்கிறேன். இந்த பொருட்கள் எல்லாமே பொன்னிறமாக பொறிப்படணுமென்ற அவசியம் இல்லை. ஓரளவு வதங்க விட்டிங்களண்டா போதும். ஓரளவு வதங்கி வந்த பிறகு கழுவி வச்சிருக்கிற தூதுவளை இலையை சேர்த்து இவ்வாறு கலந்த பிறகு ஒரு கப் தேங்காய்ப்பு சேர்த்து கலந்து விடுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே கலந்து விட வேணும். தூதுவளை இலையை நல்லா வதங்க விட்டிங்கன்னா அதுன்ற சத்துக்கள் இல்லாமல் போயிடும். அதனால் இவ்வாறு பச்சையாக இருக்கிற அளவுக்கு வதங்க விட வேணும். உங்களுக்கு விருப்பம்ண்டா இதில் பழப்புளியும் சேர்க்கலாம். நான் இன்றைக்கு பழப்புளி சேர்க்கையில். இங்கே எங்களுக்கு தூதுவளையில் கிடைக்கிறது அரிது. அதனால் இருக்கிறத வச்சு தான் சம்பல் செய்திருக்கிறேன். இந்த அளவுக்கு நிறைய தூதுவளையில் சேர்த்து சம்பல் செய்தால் நல்லா இருக்கும். வதக்கின இந்த பொருட்கள் எல்லாம் ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கிறேன். உப்பு தேவையான அளவு,
தேசி புளி பாதி சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு புளிப்பு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்றவாறு நீங்கள் சேர்க்கலாம்.
நன்றாக பட்டா அரைத்தெடுக்க வேணும். ஊரில் இந்த தூதுவளையிலேயே கூடுதலாக பச்சையாக தான் சம்பல் செய்து சாப்பிட்னாங்க. இந்த சம்பலுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திங்களாண்டா இன்னும் நல்ல சுவையாக இருக்கும்.
செத்தல் மிளகாய்க்கு பதிலாக பச்சை மிளகாயும் சேர்க்கலாம்.
சூடான சோறில் இந்த சம்பலுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெயும் விட்டு சேர்த்து சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.